சென்னையில் DGP அலுவலகம் அருகே யூடியூபர் ஏர்போர்ட் மூர்த்தி மீது விசிகவினர் காலணிகளால் தாக்குதல் நடத்தியுள்ளனர். கூடுதல் தகவல்களை தருகிறார் எமது செய்தியாளர் ராஜகுமரன். ராஜகுமரன், விவரங்கள். விசிக தலைவர் திருமாவளவனை இழிவுபடுத்தும் வகையில் பேசியதாக கூறி யூடியூபர் ஏர்போர்ட் மூர்த்தி மீது தாக்குதல் நடத்தப்பட்டிருக்கிறது. தகவல்களை தருகிறார் எமது செய்தியாளர் ராஜகுமரன். ராஜகுமரன், விவரங்கள்.
யூடியூபராகவும் புரட்சி தமிழகம் அமைப்பினுடைய நிறுவனராகவும் இருந்து வரக்கூடிய ஏர்போர்ட் மூர்த்தி தொடர்ச்சியாக திருமாவளவன் தொடர்பாக அரசியல் ரீதியாக விமர்சனங்களை முன்வைத்து வருகின்றார். இந்த நிலையில்தான் இன்று பாட்டாளி மக்கள் கட்சியினரோடு இணைந்து டிஜிபியை சந்திப்பதற்காக அவர் சற்று முன்பாக DGP அலுவலகத்திற்கு வந்திருந்தார். பாமகவின் முக்கிய நிர்வாகிகள் வருகை தர இருந்த நிலையில் DGP அலுவலகத்தினுடைய வாசலில் காத்துக் கொண்டிருந்த ஏர்போர்ட் மூர்த்தியை அந்த வழியாக சென்று கொண்டிருந்த ஒரு நபர் அடையாளம் கண்டுகொண்டு திடீரென்று தன்னுடைய இருசக்கர வாகனத்தை நிறுத்திவிட்டு இறங்கி வந்து, என்னுடைய தலைவர் திருமாவளவனை பற்றி நீ தவறாக பேசுகிறாயா, எங்கள் தலைவர் திருமாவளவனை பற்றி தப்பா பேசுவதற்கு உனக்கு என்ன அருகதை இருக்கின்றது என்று ஆபாசமாக பேசி தன்னுடைய காலில் அணிந்திருந்த செருப்பை கழட்டி திருமாவளவன் மீது இனி இது போன்ற குற்றச்சாட்டுகளை நீ முன்வைத்தால் உனக்கு இதுதான் நடக்கும், பார்க்கிற இடத்திலெல்லாம் உன்னை தாக்குவோம் என்று சொல்லி ஏர்போர்ட் மூர்த்தியை திருமாவளவனுக்கு எதிராக பேசுவதை கண்டிப்பதாக கூறி செருப்பால் தாக்கி DGP அலுவலகத்தினுடைய வாசலிலே நடு சாலையிலே அவர் தாக்கி இருக்கின்றார். அது மட்டுமல்லாமல் சட்டையையும் கிழித்து கிட்டத்தட்ட ஒரு 4 நிமிடங்கள் அவர் தொடர்ந்து அந்த ஏர்போர்ட் மூர்த்தி என்கின்ற யூடியூபர் மற்றும் புரட்சி தமிழகம் அமைப்பினுடைய தலைவராக இருக்கக்கூடிய அவரை தொடர்ந்து தாக்கி இருக்கின்றார். விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய தலைவர் திருமாவளவனை பற்றி அவதூறாக ஆபாசமாக பேசி வருவதாக குறிப்பிட்டு அந்த நபர் இவ்வாறு அவரை தாக்கியிருந்த நிலையில்தான் கிட்டத்தட்ட 4 நிமிடங்கள் இந்த தாக்குதல் சம்பவம் DGP அலுவலகத்தினுடைய வாசலில் நடைபெற்றிருக்கின்றது. காவல்துறையினர் வந்து அந்த குறிப்பிட்ட நபரை கைது செய்வதற்கு முன்பாகவே ஏர்போர்ட் மூர்த்தியை செருப்பால் தாக்கியும் சட்டையால் கிழித்தும் கீழே சாலையில் தள்ளி காலால் உதைத்த அந்த நபர் உடனடியாக காவல்துறையினர் வருவதற்கு முன்பாகவே தன்னுடைய இருசக்கர வாகனத்தில் ஏறி புறப்பட்டு சென்று விட்டார். நேற்றைய தினம் பாட்டாளி மக்கள் கட்சியை சார்ந்த மாவட்ட செயலாளரான மா.க. ஸ்டாலின் மீது நாட்டு வெடி குண்டு வீசி கொலை செய்வதற்கான ஒரு தாக்குதல் நடந்தது. அந்த தாக்குதலுக்கு எதிராக பாமகவினர் இன்று DGP அலுவலகத்தில் மனு அளிக்க இருக்கின்றனர். இந்த நிலையில் அந்த ஏர்போர்ட் மூர்த்தி என்பவர் தன்னுடைய அமைப்பின் சார்பிலே நாம் தமிழர் கட்சியினுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமானுக்கு ஆதரவாகவும் பாட்டாளி மக்கள் கட்சியினருக்கு ஆதரவாகவும் தொடர்ந்து செயல்பட்டு வருகின்றார்.
திமுகவிற்கு ஆதரவாக திருமாவளவன் இருப்பதாக குறிப்பிட்டு தொடர்ந்து விமர்சனங்களை அவர் முன்வைத்து வருகின்றார். அரசியல் கட்சியினுடைய தலைவர் என்ற முறையிலே திருமாவளவனுக்கு எதிராக அவர் விமர்சனங்களை முன்வைத்து வரக்கூடிய சூழ்நிலையில் இன்று DGP அலுவலகத்தின் முன்பாக பாமகவினரோடு இணைந்து சென்று டிஜிபியை சந்திப்பதற்காக காத்திருந்த அவரை DGP அலுவலகத்தின் வாசலிலேயே வைத்து தற்பொழுது விடுதலை சிறுத்தைகள் கட்சியை சார்ந்தவர் என்று தன்னை அறிமுகப்படுத்திக் கொண்டு திருமாவளவனுக்காக இந்த தாக்குதலில் ஈடுபடுவதாக பட்டவர்த்தனமாக சாலையிலே நடுச்சாலையிலே இருந்து DGP அலுவலகத்திற்கு முன்பாக கூறிக்கொண்டு ஒரு அரசியல் கட்சியினுடைய தலைவராக இருக்கக்கூடிய ஏர்போர்ட் மூர்த்தி என்கின்ற நபரை கடுமையான முறையிலே தாக்கி இருக்கின்றார். கிட்டத்தட்ட நாம் குறிப்பிட்டபடி 4 நிமிடங்கள் வரை இந்த தாக்குதல் நடந்தது. சாலையில் செல்லக்கூடியவர்கள் என்ன நடக்கின்றது என்று தெரியாமல் வாகனத்தை நிறுத்தி வைத்துவிட்டு வேடிக்கை பார்க்கக்கூடிய அளவிற்கு DGP அலுவலகத்தின் முன்பாக இந்த தாக்குதல் சம்பவம் நடைபெற்று முடிந்திருக்கின்றது. வழக்கமாக DGP அலுவலகத்தினுடைய வாயிலிலே துப்பாக்கி ஏந்திய காவலர்கள் அந்த வாயிலில் 6 பேருக்கு மேலாக இருப்பார்கள். இந்த சூழ்நிலையிலும் கிட்டத்தட்ட 4 நிமிடங்கள் அந்த நபர் தாக்குதலில் ஈடுபட்ட நிலையிலும் உடனடியாக அவரை காவல்துறையினர் வந்து பிடிக்கவில்லை என்ற குற்றச்சாட்டை ஏர்போர்ட் மூர்த்தி முன்வைத்திருக்கின்றார். காவல்துறையினர் DGP அலுவலகத்திற்கு முன்பாக தன் மீது நடந்த தாக்குதல் சம்பவத்தை கூட ஏன் தடுக்கவில்லை என்று கேள்வி எழுப்பியிருந்த அவர் உடனடியாக செய்தியாளர் சந்திப்பிலே காவல்துறையினருக்கு தெரிந்துதான் இது நடக்கின்றதா, ஒரு அரசியல் கட்சியினுடைய தலைவரை DGP அலுவலகத்தின் முன்பாகவே வைத்து சட்டையை கிழித்து செருப்பால் அடித்து காலால் உதைத்து ஒருவர் தாக்குதல் நடத்திவிட்டு சென்றிருக்கின்றார். அவரை பிடிக்காமல் தொடர்ந்து அந்த சம்பவம் நடந்த பொழுது அங்கு நின்று கொண்டிருந்த காவல்துறையினர் கூட தொடர்ந்து வேடிக்கை தான் பார்த்தனர் என்ற குற்றச்சாட்டை செய்தியாளர் சந்திப்பில் ஏர்போர்ட் மூர்த்தி முன்வைத்திருக்கின்றார். வந்த நபர் திருமாவளவனுக்காக இந்த தாக்குதலில் ஈடுபடுகின்றேன், திருமாவளவனை அவமதிப்பதால் ஏர்போர்ட் மூர்த்தியை தாக்குகின்றேன் என்று சொல்லி என்னுடைய தலைவரை பற்றி பேசுவதற்கு உனக்கு என்ன தகுதி இருக்கின்றது என்று தாக்குதல் நடத்தி சென்றிருக்கின்றார். அவர் விடுதலை சிறுத்தைகளில் எந்த பொறுப்பில் இருக்கின்றார், எந்த பகுதியை சார்ந்தவர் என்று காவல்துறையினர் விசாரித்து வருகின்றனர்.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR code மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.